கொடி இந்த பேப்பரு பொறி பறக்கிறது.
ஹலோ டீம் ரெடியா? அண்ணா இங்கிட்டு வந்துருக்கேன். அண்ணா ஸ்மோக் இங்கிட்டு வந்துருக்கேன். கொஞ்சம் மாடை விட்டாச்சுன்னு விட்டுறாதீங்க. நீங்க பாத்துக்க, ஸ்மோக்கை உள்ள விடாதீங்க. அண்ணா இங்கிட்டு வந்துருங்க. விழா
தமிழருடைய கலாச்சாரத்திற்கு அருமையான ஒரு வளர்ப்பு.
ஓகே அண்ணா டாடா வெளியே போட்டு வெயிட் பண்ணுங்க வீரர். டாடா வெளியே போட்டுருந்தேன். Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
தென் கோவில் பட்டி மீக்குன்று காளியம்மன் துணையோடு
வீர தமிழச்சி வேலு நாச்சியார் வெள்ளை காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள சங்கத்தினர் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தென்னிலை நாடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழும் மனித தெய்வம் மேலூரில் செல்ல பிள்ளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக மண்ணை மைந்த அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்த அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற
வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே
புண்ணிய பூமியா அரிட்டாபட்டி சீமையிலே
அருள்மிகு ஸ்ரீ அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெடிக்க,
கண்கள் உடைக்க, கால்கள் நாலு எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
வைக்க
என்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழடித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பலம் வைத்து
களத்தில் கிளை வைத்து, கழுவில் மா வைத்து, கொம்பில் பழம் வைத்து, ஐவர் துணை
கிளையில் வலு வைத்து, கண்ணில் வெறி வைத்து, ஒருவர் சுடர் ஏற்றி, இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற
உறவோ சூடேற்றி உன்னை தொடுவோர் மெய்கவர
ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமை இறக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
என் கோவில் பட்டி
நீங்குஞ்சி காளியம்மன் நிலையோடு வேலு நாச்சியார் வெள்ளை காளை
வீர தமிழச்சி வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமை நல்ல
சங்கம் திடல் தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த 9 வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அந்த முன்னாடி இருக்கிறாங்க, அப்படி ஓரமா வந்துருங்க. விழா கமிட்டி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு வாலியம்மன் நிலையுடன் வீர தமிழச்சி வேலு நாச்சியார் வெள்ளை காளை
அந்த காலையிலே அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை ஏரி கிருபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கமணி ஒன்றியம் கேத்திப்பட்டி கேத்தியம்மன் வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரு பிரபா மோட்டார் சாலை. அந்த காலையை நிறுவனத்திற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி தேத்தியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திரித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுதி வளர்க்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓடு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என் கோவில் பட்டி
சிவகங்கை மாவட்டம் மீன்குஞ்சு காளியம்மன் துணையுடன் வீர தமிழச்சி வேலு நாச்சியார் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பலவிழி நோக்கமா,
இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி இரவணாயி அம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா இருந்த வீரமா
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா அழகோர சீக்கிரங்கள் கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏங்க.
சப்ஜூட்டு அமைதியா ஆரம்பம் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பிலா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தம் அடே வாழ சுண்டிய வெட்டி இழுக்க கூடாது.
எவ்வளவு சொன்னாலும் சமாளிக்கிறீங்க, வெட்டிய சுத்திய மட்டும் கூட. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆகிய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
அரிட்டாபட்டி இளமநாயகன் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வட்டமஞ்சள் நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நானூர் நாடு காலை வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் நானூர் நாடு தமிழாட்சி முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக வாழும் மனித தெய்வம் மேலூரில் செல்ல பிள்ளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக மண்ணின் மைந்த அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த வட்டமஞ்சள் நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நானூர் நாடு முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக நினைவு கடை வழங்கப்படுகின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்த அரிட்டாபட்டி இளமநாயகன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகள் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருமை நாயகனா ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பில் சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஐயனார் என்டர்பிரைசஸ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அண்டனார் ஐயனார் என்டர்பிரைசஸ் உரிமையாளர்களுக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்த ஐயனார் என்டர்பிரைசஸ் உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் குணா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மேலூர் குணா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு முன்னாலே போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர்
இந்த வடஞ்சென்று நிகழ்ச்சியினை அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருவதற்குள்ள திருச்சி மாவட்டம் மேலூர் குணா அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள்
வாடிவாசலினுடைய ஜாம்பவான் திருச்சி மாவட்டம் மேலூர் குணா அவர்களுடைய விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள திருச்சி மாநகர் மேலூர் குணா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மலர்மாலை அணிவித்து கௌரவப்படுத்த வாடிவாசல் ஆட்ட நாயகன் கட்டப்பா காலைந்த உரிமையாளர் திருச்சி மாநகர் மேலூர் குணா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார் என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டு வருகின்றோம்.
நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டிற்கான அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் முதல் பரிசான 4 சக்கர வாகனம் கார் பரிசினை தட்டி சென்ற திருச்சி மாவட்டம் குணா காலையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர் மாலை சூடி கௌரவிக்கப்படுகிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
என்டர்பிரைஸ் உரிமையாளர்கள் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஸ்டேஜ் முன்னாடி இருக்கிறவர்கள் வந்து கடைசி நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, காளையும் சிறந்த காளை,
ஐயா என்ற வீரமா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீரியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 4 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் சாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி தேத்தி அம்மன் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது, சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. தப்பு பண்ணினா மாடு வெட்டி கவனமா இருக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கோவில்பட்டி நீங்குந்து காளி என்ற துணையோடு வீர தமிழச்சி வேலு நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை. வீரரை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை. கடைசி 2 நிமிடங்கள், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா?
களவினை நோக்கமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காலையும் சிறந்த காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, எம் கோவில் பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப ஆரவாரம் பண்ணாதீங்க, மாட்டின் உரிமையான ஆரவாரம் பண்ணாதீங்க. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.